அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்துடைய ஈதுல் ஃபித்ர் ஈகை திருநாளுடைய தினத்தை அண்மித்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அது பற்றிய இஸ்லாமிய வழிகாட்டல்கள், ஒழுக்க மாண்புகள் பற்றி நினைவுபடுத்திக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். முதலில் நாளைய தினம் சர்வதேச உலகு கொண்டாடக்கூடிய ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தக்கப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் சாலிஹல் அமால். இந்த புனிதமான Ramadan இல் நாங்கள் நிறைவேற்றிய எல்லா விதமான நற்காரியங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்று அங்கீகரித்துக் கொள்வானாக. முதலில் பெருநாள் என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான, சந்தோஷமான, குதூகலமான ஒரு தினம் என்றாலும் அந்த தினத்திலும் கூட இஸ்லாமிய வரையறைகளை மீறி அதற்கு அப்பால் நாங்கள் சென்று விடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துவோம். பெருநாள் என்ற தினத்தை பொறுத்தவரையிலே Islam முழுமையான வழிகாட்டல்களை எங்களுக்கு தந்திருக்கிறது. அதில் முதலில் அந்த அன்றைய தினத்திலே நாங்கள் தக்பீர் சொல்லிக்கொள்ள வேண்டும். பெருநாளுடைய தலைப்பிறையை தீர்மானித்து அறிவிக்கப்பட்டதிலிருந்து பெருநாளுடைய தொழுகைக்கு தக்பீர் கட்டும் வரை நாங்கள் அதிகமாக அல்லாஹுவை தக்பீர் செய்து அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டியது ஒரு பிரதானமான ஒரு சுண்ணாவாகும். வீடுகளில், வீதிகளில், தனிமையில், கூட்டாக எல்லா இடங்களிலும் நாங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற அந்த அல்லாஹுவை தக்பீர் சொல்வதில் அது கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, எமது ஈதுல் ஃபித்ர் என்பது ஒரு மாத காலம் பசியோடும் தாகத்தோடும் நாங்கள் கழித்த ஒரு மாதம். எனவே பெருநாளைக்கு செல்வதற்கு முன்னர் ஏதாவது ஆகாரங்களை நாங்கள் உட்கொன்ற பின்னர் தொழுகைக்காக செல்வது ஒரு முக்கியமான சுன்னா.
அன்றைய காலையில் ஈத்தம்பழங்களை சாப்பிடலாம், அல்லது அது போன்ற ஏதாவது ஆகாரங்களை உட்கொண்டு வெறும் வயிற்றோடு, பசி வயிற்றோடு, தாகத்தோடு செல்லக்கூடாது என்பது பிரதானமான ஒரு சுன்னா. எனவே அன்றைய தினத்தில் ஏதாவது ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் மஸ்ஜிதுகளுக்கு செல்வதற்கு ஆயத்தமாக வேண்டும். அதே போன்று அன்றைய தினத்தில் குளித்து சுத்தமாகி நறுமணம் பூசி எங்களை நாங்கள் எப்படி உணர்வு ரீதியாக நாங்கள் மகிழ்ச்சியாக புத்துணர்வோடு அன்றைய தினத்தை நாங்கள் கழிக்க இருக்கிறோமோ, எமது வெளித்தோற்றமும் அழகாக இருக்க வேண்டும். அதையும் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். எமது வெளித்தோற்றம் அழகாகவும் நேர்த்தியானதாகவும் இருக்க வேண்டும். புத்தாடை அணிந்து கொள்வது மிக ஏற்றம். அப்படி இல்லை என்றால் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளில் மிகச் சிறந்ததை, மிக நல்லதை அன்றைய தினத்திலே அணிந்து அந்த கூட்டான கடமைகளில் சேர்ந்து கலந்து பயன்பெறுவது அல்லது அமுல்படுத்துவது முக்கியமான ஒரு சுண்ணாவாகும். அதே போன்று மற்றொரு சுண்ணாவை இந்த இடத்திலே நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ர். ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது நாங்கள் நோற்ற நோன்புடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும், ஏழைகள், வறியவர்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழ்வோர்களுக்கான ஆகாரமாகவும் அன்றைய தினத்துடைய உணவாகவும் அது மாற வேண்டும். எனவே பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னரே அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற அந்த சிறந்த கொடையை, அந்த தர்மத்தை நாங்கள் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாகும். மற்றொரு சுண்ணா இருக்கிறது. இயன்ற வரையில் முசல்லா, தொழுமிடம், பெருநாள் தொழக்கூடிய இடங்களுக்கு செல்லக்கூடிய நாம் மாற்று வழிகளை பயன்படுத்திக் கொள்வது. அதாவது தொழுகைக்கு செல்லும் போது ஒரு வழியாக செல்வதும், மீண்டும் வீட்டுக்கு திரும்பி வருகின்ற போது மற்றும் ஒரு வழியினால் செல்வதும் ஒரு முக்கியமான சுன்னா. ஏனென்றால் அன்றைய தினம் சந்தோஷமான தினம். Muslims களை அதிகமாக நாங்கள் சந்திக்க வேண்டும், அவர்களோடு உரையாற வேண்டும், அவர்களுக்கு வாழ்த்தி சொல்ல வேண்டும், அவர்களுக்கு முசாபஹா கையிலாக செய்ய வேண்டும், அவர்களோடு மானக்கா செய்ய வேண்டும். இவையெல்லாம் நாங்கள் மாற்று வழியை பயன்படுத்துகின்ற போது மேலும் அதிகமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிட்டும். எனவே நாங்கள் செல்லுகின்ற வழி ஒன்றாகவும் திரும்பி வருகின்ற வழி மற்றும் ஒன்றாகவும் இருப்பதும் முக்கியமான ஒரு சுண்ணாவாகும்.
அதே போன்று முடியுமான வரையில் நாங்கள் ஏனையவர்களுக்கு தான தர்மங்களையும் அன்றைய தினத்திலே செய்து கொள்வோம். அனாதைகள் இருப்பார்கள், விதவைகள் இருப்பார்கள், வறியவர்கள் இருப்பார்கள், கைவிடப்பட்டவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள். இவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்வதைப் போல அவர்களோடும் நாங்கள் அரவணைத்து அன்போடு இரக்கமாக பாசமாக அவர்களோடு நடந்து கொள்வதும் முக்கியமான ஒரு சுன்னாவாகும். அல்லது அன்றைய தினத்திலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஓர் அம்சமாகும் என்பதையும் இந்த இடத்திலே நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று வாழ்த்து சொல்லுதல், எமது பெருநாளில் ஏனையவர்களோடு நாங்கள் குதூகலமாக இருப்பதைப் போல அதிகமான சஹாபாக்களை பொறுத்தவரையில் ஒருவரை ஒருவர் இந்த தினத்திலே கண்டால் தக்கப்பல் அல்லாஹு மின்னா வமுங் மின்கும், அல்லாஹ் எங்களையும் உங்களையும் அல்லது நாங்களும் நீங்களும் செய்த அந்த நற்காரியங்களை கபூல் செய்து கொள்வானாக, அங்கீகரித்து கொள்வானாக என்பது அந்த வாழ்த்துக்களுடைய அர்த்தம். எனவே எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி வாழ்த்து தெரிவித்து அல்லாஹுவும் அவனுடைய அன்பு தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த வழிமுறையில் இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடி அவனது அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். தகப்பலல்லாஹு மின்னா வமின்கும்.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் baaburrayyan சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.